வணக்கம், ஸ்ரீ நீவி ஸ்டடீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடி ஜோக்ஸ்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது 10 கடி ஜோக்ஸ்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பில்கேட்ஸ் கிட்ட போய் உட்கார சொன்னா அவர் உட்கார மாட்டார். ஏன்னு தெரியுமா?
ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாதுல்ல, அதான்.
வெண்ணெய் வியாபாரி லெட்டரு எப்படி எழுதுவார்?
உருகி உருகி எழுதுவாரு.
ஒரு ரோட்டில் நிறைய ஈ இருந்துச்சாம். அது ஏன்?
அது ஏன்னா அது பேர் தான் ஈரோடா.
எல்லா ஸ்டேஜ்லையும் டான்ஸ் ஆடலாம், ஆனால் ஒரே ஒரு ஸ்டேஜில் மட்டும் ஆட முடியாது. அது என்ன ஸ்டேஜு?
அதுவா, கோவா ஸ்டேஜ் தான்.
செல்போனுக்கும் மனுஷனுக்கு என்ன வித்தியாசம்?
மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது. செல்போனுக்கு பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது.
இரண்டு வீரர்கள் கத்தி சண்டை போட்டால் என்ன ஆகும்?
வேற என்னாகும்? தொண்டை கட்டிக்கும்.
ஒருத்தன் பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு மேலேயே பார்த்துக்கிட்டு இருந்தானா. ஏன்?
பஸ் 4 மணிக்கு மேல வரும்னு சொன்னாங்க. அதனாலதான்.
ஒருத்தன் டானிக் சாப்பிடும்போது ரூம் கதவை மூடிக்கிட்டு சாப்பிட்றான். அது ஏன்?
ஏன்னா டாக்டர் தான் அரை மூடி சாப்பிட சொன்னாராம்.
ஒரு பையன் எந்த கேள்வி கேட்டாலும் ஒரே வார்த்தையில் பதில் சொல்கிறான். அது ஏன்?
தெரியாதுன்னு தான்.
பல் டாக்டருக்கு ஏன் அதிக சொத்து இருக்குதுன்னு தெரியுமா?
ஏன்னா அவர்தான் எல்லாருடைய சொத்தையும் புடுங்குறாரே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.